ஆ சரி ஐயா, சரி ஐயா.
காட்டுறீங்களே, மறக்காதேங்கோ.
ஓமையா ஓமையா காட்டு. ஓமையா, நன்றி ஐயா, நன்றி.
சரி போட்டுட்டம்மா, அதை மறக்காதேங்கோ.
ஓமையா. ஓ, நாங்கள் மறக்க மாட்டோம். வாம் இங்கே இருமப்பா. வாத்தியார் சொன்னதை கேட்ட நீங்கள் தானே?
ஓமப்பா.
உங்களுக்கும் தொடர்ந்து இருமுது, மகளுக்கும் இருமலா இருக்குது. ஒருக்கா கொண்டே ஆஸ்பத்திரியில காட்டி கொண்டு வாங்குவேன்.
சரி, பிள்ளைய வடிக்கலாம் சொல்லு.
அந்த பண்ணையாம் பண்ணையை கொண்டு போய் வாங்கோனப்பா.
ஆ சரி
வலிக்கிடுங்க வலிக்கிடுங்க, சரியா வலிக்கிட்டு போமா அப்பாவோட.
அம்மா, இந்த மருந்துகளை நீங்க வேளா வேலைக்கு குடியுங்க.
சரி ஐயா.
நர்ஸ், அடுத்த பேஷண்ட்டை கூப்பிடுங்க.
அடுத்த பேஷண்ட் வாங்க. என்னய்யா இப்படி வாய பத்தாம இருமுறீங்க? இப்படி இருமேக்க மற்றவைக்கு வருத்தம் இல்லை வரப்போ.
சரி அம்மா.
வாங்க ஐயா, வந்து இருங்க.
ஐயா வாங்கோ, இருங்கோ. உங்களுக்கு என்ன பிரச்சனை?
என்னவோ தெரியல ஐயா, 4-5 மாதமா ஒரே இருமலா இருக்குது. இரவுல சரியா வேர்த்து கொட்டுது, உடம்பெல்லாம் சரியா நோவுது ஐயா. என்னால இப்போ ஒரு வேலையுமே செய்யலாம் இருக்குது.
ஐயா, உங்களுக்கு 4-5 மாதமா ஒரே இருமலா இருக்கோ?
ஓம் ஐயா, அப்படித்தான் ஐயா இருமிக் கொண்டிருக்கிறேன்.
இந்த இருமல் உங்களோட வீட்லயும் இருக்கா?
ஓம் ஐயா, என்ற மகளும் இருமிக் கொண்டிருக்கிறாள். மகனுக்கும் ஏதோ அடிக்கடி காய்ச்சலா இருக்குது. என்னவோ தெரியல ஐயா.
நீங்க வேற ஒரு இடத்துலயும் மருந்து எடுக்கலையோ?
இல்லையா, ஒரு டாவும் எடுக்கல.
ஐயா, நீங்க எந்த வருத்தத்தோட என்னண்டு வேலைக்கு போட்டு வந்த நீங்க?
என்னய்யா செய்கிறது? நான் உழைச்சித்தான் ஐயா எங்க வீட்டை பாக்குறேன். நானும் உழைக்காட்டி இങ്ങനെ வீட்டுல எல்லாரும் நடுத்தருவிலையா இருப்பினா.
ஐயா, உங்களுக்கு சளியோட ரத்தமும் போகுதோ?
ஓம் ஐயா, இருந்துட்டு சளியோட ரத்தமும் போகுது. என்ன செய்யறேன்னு தெரியாம இருக்கு ஐயா.
உங்களுக்கு வேற என்னவாலும் காய்ச்சல் அதுகெல்லாம் இருக்கோ?
ஓம் ஐயா, இருந்துட்டு காய்ச்சலும் காயுது.
இரவுல எல்லாம் வேர்த்து கொட்டுதோ?
ஓ, இரவுல படுக்கவே இல்லாத இருக்கும், சரியா வேர்த்து கொட்டுது.
ஐயா மூச்சை இழுத்து விடுங்க. அப்படியே ஒரு கைதிமி காட்டுங்க. நீங்க நர்ஸோட போய் சளி பரிசோதனை செஞ்சு கொண்டு எக்ஸ்ரேயும் எடுத்துக்கொண்டு வாங்க.
சரி ஐயா.
வாங்க பிஹெச்ஐ இருங்கோ.
ஓமையா.
உங்கள் பேஷண்ட் கந்தசாமியை கூட்டிக் கொண்டு வரேன், நீங்க கூட்டிக் கொண்டு வந்தீங்களோ?
ஓமையா, வழியா நிற்கிறேன், கூட்டிக்கின்னு வார்.
ஆ, கூட்டிக் கொண்டு வாங்க.
ஐயா ஐயா ஐயா, டாக்டர் கூப்பிட்றார், வாங்க ஐயா.
சீ, நான் மாட்டேன்.
ஐயா பயப்படா வாங்க ஐயா.
சீ, இங்க நான் மாட்டேன்.
நீ ஐயா மருந்த மாதிரி பயப்படாங்க, வாங்க ஐயா. ஐயா கூப்பிடுறார்.
அது மருந்து. சீ, நான் மாட்டேன். சீ சீ,
ஐயா அது நல்ல மருந்து ஐயா, நீங்க நினைக்கிற மாதிரி ஒன்றும் இது இல்லையா, வாங்க ஐயா.
நான் வர மாட்டேன்டா, வர மாட்டேன். சீ சீ, நீங்க போ.
உங்களோட உயிருக்காத ஆபத்து ஐயா, வாங்க.
உயிருக்கு ஆபத்து.
ஓமையா.
அப்ப நான் மருந்து குடிக்கணும்.
ஓமையா வாங்க.
அப்ப வாரணும்.
ஐயா, உங்களுக்கு வந்திருக்கிற நோய் காச நோயன்னு தெரியுமல்லோ? நீங்க அதற்கு வேளா வேலைக்கு மருந்தெடுத்தா தானே அதை வேலைக்கு குணமாக்கலாம்.
அதென்ன ஐயா மருந்து ஒரே கச்சிலாம் இருக்கு. வைத்த பிரட்டி சக்தி எல்லாம் வர்ற மருந்து.
ஐயா, நீங்க 6 மாச காலம் தொடர்ந்து மருந்தெடுத்தா தானே ஐயா அதை குணமாக்கலாம். இல்லையாண்டா அந்த வருத்தத்தால உங்களோட உயிருக்கே பேராவதான் முடியலாம் ஐயா.
ஐயா உயிருக்கு பேர் ஆபத்தோ?
நீங்க மருந்தெடுக்காவிட்டால் அப்படித்தான் நடக்கும். நீங்க தொடர்ந்து மருந்தெடுக்கணும், சரியோ?
ஓமையா, நான் இனி தொடர்ந்து எடுப்பேன் ஐயா.
என்ன நீங்க ஒவ்வொரு நாளும் பிஹெச்ஐக்கு முன்னுக்கு மருந்து போட்ட பிறகுதான் வீட்டை போங்க.
ஓமையா.
பிஹெச்ஐ இவரை பார்த்து கொள்ளுங்க.
ஐயா நான் போட்டு வரேன்.
சரி போட்டு வரோம் ஐயா.
இருங்க ஐயா. இந்தாங்க ஐயா எக்ஸ்ரே ரிப்போர்ட்.
ஐயா, நான் சொல்றத கேட்டு பயப்படாதேங்க.
என்னங்க ஐயா?
ஐயா, உங்களுக்கு வந்திருக்கிற நோய் காச நோய்.
என்னங்க ஐயா, காச நோயோ? அது என்ன ஐயா காச நோய்?
காச நோய் மனித உயிரை கொல்லும் ஒரு கொடிய நோயாகும். காச நோய் ஒரு தொற்று நோய். குடும்பத்தில் ஒருவருக்கு வந்தால் எல்லோரையும் தொற்றிக் கொள்ளும்.
காச நோயின் அறிகுறிகளாவன தொடர்ச்சியான இருமல், வறண்ட சளி, உணவில் விருப்பமின்மை, சளியுடன் இரத்தம் வெளியேறுதல் என்பனவாகும்.
சளி மட்டுமல்ல, இரவில் வியர்த்தல், உடலில் மெலிவு, விட்டு விட்டு காய்ச்சல் என்பனவாகும்.
காசநோய் கிருமிகள் நீங்கள் துப்பும் எச்சிலிலும் சளியிலும் கூட வாழ்கின்றன.
காசநோய் என்று கூற வெக்கப்படாதீர்கள். பண்ணை மார்பு நோய் வைத்தியசாலைக்கு வாருங்கள், சிகிச்சை அளிக்கின்றோம்.
தொடர்ந்து 2 வாரங்கள் இருமினால் உடனடியாக வைத்தியரை நாடுங்கள்.
6 மாத காலம் தொடர்ச்சியான சிகிச்சையை மேற்கொண்டால் காச நோயை முற்றாக நீக்கிவிடலாம்.
காச நோய் வந்ததென்று கூற பயப்படாதீர்கள். பண்ணை மார்பு நோய் சிகிச்சை நிலையத்திற்கு வாருங்கள், நாங்கள் சிகிச்சை அளிப்போம்.
அப்படி என்ன எனக்கு காச நோயோ? நான் அதுக்கு என்ன செய்கிறது? கடவுளே, நான் என்ன செய்கிறது?
ஒளிரும் எதிர்காலமே காசமுற்றோர் மகிழ்ந்திடவே. எழுந்திடுவாய் நண்பனே காச நோயை ஒழித்திடவே. ஒளிரும் எதிர்காலமே காசமுற்றோர் மகிழ்ந்திடவே. எழுந்திடுவாய் நண்பனே காச நோயை ஒழித்திடவே. நோயுண்டென அச்சம் வேண்டாம், காச நோய்க்கு மருந்துண்டு. 6 திங்கள் அருமருந்தருந்தியே காச நோயில் இடையறது. ஒளிரும் எதிர்காலமே காசமுற்றோர் மகிழ்ந்திடவே. எழுந்திடுவாய் நண்பனே காச நோயை ஒழித்திடவே. இருமி இருமி வாழும் வாழ்க்கை இனி மறைந்து போகட்டும். இருமலுடன் சளியில் உதிரம் சிகிச்சையினால் மாறட்டும். இருமி இருமி வாழும் வாழ்க்கை இனி மறைந்து போகட்டும். இருமலுடன் சளியில் உதிரம் சிகிச்சையினால் மாறட்டும். ஒளிரும் எதிர்காலமே காசமுற்றோர் மகிழ்ந்திடவே. எழுந்திடுவாய் நண்பனே காச நோயை ஒழித்திடவே. வருந்தி உடல் மெலிந்தாலும் உடலில் நாட்டம் குறைந்தாலும் இருமலுடன் உதிரம் கண்டால் அதுவே காசத்தின் அறிகுறிகள். வருந்தியுடல்
மெலிந்தாலும் உணவில் நாட்டம் குறைந்தாலும் இருமலுடன் உதிரம் கண்டால் அதுவே காசத்தின் அறிகுறிகள். ஒளிரும் எதிர்காலமே காசமுற்றோர் மகிழ்ந்திடவே எழுந்திடுவாய் நண்பனே காச நோயை ஒழித்திடவே காசமில்லா தேசமே மறந்திடும் காசமில்லா தேசமே மறந்திடும் காசமில்லா தேசமே. காசக்கிருமிகளால் இரையாகும் நுரையீரல் அதனால் இரை தேடும் காசக்கிருமிகளால் இரையாகும் நுரையீரல் அதனால் திரை போடும் வாழ்விற்கு வரையிடுவோம் சிகிச்சையினை விரைவாகும் நலத்திற்கு கரை காண்போம் விரைவாகும் நலத்திற்கு கரை காண்போம். அச்சம் வேண்டாம் நோய் உண்டென சுற்றம் வேண்டாம் மருந்தினை உண்டிட மிச்சம் இன்றி அழியும் காசகிருமிகள். அச்சம் வேண்டாம் நோய் உண்டென சுற்றம் வேண்டாம் மருந்தினை உண்டிட மிச்சம் இன்றி அழியும் காசகிருமிகள். பச்சம் மிக்க உறவுகள் என்றும் நிலைத்திடுமே பச்சம் மிக்க உறவுகள் என்றும் நிலைத்திடுமே. ஒளிரும் எதிர்காலமே காசமுற்றோர் மகிழ்ந்திடவே எழுந்திடுவாய் நண்பனே காச நோயை ஒழித்திடவே காசமில்லா தேசமே மலர்ந்திடும் காசமில்லா தேசமே மலர்ந்திடும் காசமில்லா.
பொன்னம் பொன்னம்,
வாங்கப்பா. டாக்டர் என்னப்பா சொன்னவர்?
எனக்கு காச நோயாம் பொன்னம்.
என்னப்பா காச நோயா? அப்ப எங்கட மணியும் 3 நாள் மாதம் தொடர்ந்து திரும்புறாள், அவளுக்கு காச நோயே.
கந்தியான மேளுக்கு காசமா? ஓடியாங்க ஓடியாங்க. கந்தியான மேளுக்கு காசமா? கந்தியான மேளுக்கு காசமா? ஓடி வாங்க ஓடி வாங்க. என்ன கந்தியான மேளுக்கு காசமா? ஐயோ
கந்தியோட மகளுக்கு காசமா? நான் இனி கந்தியா விட போகவே மாட்டேன். அப்ப நான் விரட்டு.
கந்தியாண்ட பிள்ளைகளோட சம்பந்தமே வைக்க கூடாது. நான் விரட்டு. நான் இனி எந்த பிள்ளைகளும் அங்க சேரவும் விட மாட்டேன். அப்ப நான் விரட்டு.
என்னப்பா ஏதோ காச நோய்னு சொல்றீங்க, மருந்து ஒழுங்கா போட்டா தானே வருத்தம் மாறும்.
உனக்கு என்ன விசரு? அந்த மருந்த போட்டா என்னால ஒரு வேலையை மேல செய்ய இயலாது.
இப்படி சொன்னா வருத்தம் மாறுமே அப்பா. இந்த மருந்தை போடுங்க, வா கடைக்கு இருக்கா போட்டு.
சரியப்பா, நீ போட்டு வா.
இருங்க வாரேன்.
இந்த மருந்த போட்டா என்னால ஒரு வேலையும் செய்யலாம் இருக்கும். இத போட சரி வராது. இந்த மருந்து இருக்கிறதான பிரச்சனை. இத நான் கொண்டு அறிய போறேன்.
காச நோய் வந்ததென்று தெரிந்தும் அதற்குரிய சிகிச்சையினை எடுக்காமல் விட்டதனால் இவருக்கு ஏற்படும் விளைவுகளை பாருங்கள்.
ஐயோ, என்னால ஒழும்பெல்லாம் இருக்குது. பொன்னம் பொன்னம்
வாங்கப்பா வாங்க. என்னப்பா என்னப்பா செய்யுது?
பொன்னம், என்னால ஒழும்பெல்லாம் இருக்கு பொன்னம்.
என்னப்பா சொல்றீங்க?
உடம்பெல்லாம் சரியான பொன்னம்.
அந்த மருந்து அங்கே வச்சீங்க?
மருந்த குடிச்சா வேலை செய்யலான்னு அறிஞ்சிட்டேன் பொண்ணா.
ஐயோ, அப்ப 3-4 மாதமா தந்த மருந்த போடவே இல்லையே.
இல்ல பொன்னம், என்னால ஒன்றும் செய்யலாம் இருக்கு பொண்ணா.
என்னப்பா சொல்றீங்க? மணி மணி மணி, அப்பா கடையெல்லாம் கிடக்கணும். மணி மணி, அப்பா பாருங்க. ஐயோ என்ன செய்ய? மணி மணி.